நாங்க முதல்ல சூஸ் பண்ண பாட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடின பாட்டு, பொதுவாக எம் மனசு தங்கம் முரட்டுக்காளை.
நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி? தலைமுறை தலைமுறையா உன் அலப்ப பார்த்தவன், உங்க அப்பன் விசில கேட்டவன், உன் மவனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன். இவன் பேரை கேட்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேரு. குட்டி செவத்தை எட்டி பார்த்தா. We very proudly and, and very, very overwhelmingly invite you to say a few words, please.
குருபியோ நமஹ. இங்கே வருகை தந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எஸ்விஎம் அவர்களே, இங்கே மேடையில் வந்திருக்கும் எப்படி சொல்றது, லெஜெண்ட்னு சொல்றதா இல்லை நாட்டிய சரஸ்வதின்னு சொல்றதா, நாம் பெருசும் மதிக்கும் வைஜெயந்தி மாலா அவர்களே, பத்மாஜி அவர்களே, நித்யஸ்ரீ அவர்களே, ஐசரி கணேஷ் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். ஆல்ரெடி ஆறு மணிக்கே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து அதிகமாக வந்து இங்கே பேச உங்கள் டைம் எடுத்து வந்து இப்போ இங்கே பார்க்கும்போது எனக்கு வந்து என்னமோ மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி இங்கேயே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த மொண்டி சேர்ல வந்து உட்காந்துட்டு இங்கேயே ஒரு உட்காந்து பார்த்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் வருது. ஸோ நிஜமாக வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் இயரில் வந்து செலிப்ரேஷனில் வந்து நான் உட்காந்து பேசுறதுல வந்து நான் ரொம்ப நான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். So mister Y G P and Missus Y G P அவங்க வந்து ஒருத்தர் வந்து வித்யை அதில் குருன்னு சொன்னால் இன்னொருத்தர் வந்து கலையில குரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து கொடி கட்டி பிறந்தாங்க. ஸோ மிஸ்டர் ஒய்ஜிபி உங்களுக்கு தெரியும், அந்த யூஏஏ அந்த யுனைடெட் அமைச்சர் ஆர்டிஸ்ட், அந்த அவங்க வந்து ஜஸ்ட் பேங்க்ல வேலை செஞ்சவங்க, ஆஃபீஸில் வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாருமே வந்து கம்ப்ளீட் அவங்க அவங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு நாடகம் வந்து இது பண்ணி அது மற்றவங்களுக்கு வந்து மகிழ வச்சு அவங்களும் மகிழ்ந்தாங்க. அதனால வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க வந்து உருவாயிருக்காங்க. ஈவன் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள்லேருந்து, ஜோஸ் அவர்கள்லேருந்து, ஆர்டிஸ்ட் லக்ஷ்மி அவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து யூஏலேருந்து நடிச்சு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்தவங்க தான். அது இப்போ வரைக்கும் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ கூட இந்த மதுவந்தி இப்போ அந்த நீங்கள் பார்த்தீங்க, இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்து really hats off, excellent Madhuvanti. அது அப்படியே வந்து அந்த லெகசி வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ரித்விக் ஒரு மிகப்பெரிய பாடகனா வந்து உருவாயிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ வந்து இப்போ தான் ரவி அவர் சொல்லி தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. செகண்ட் பேட்ச்லேயே வந்துட்டு பத்மா சேஷாத்ரி ஸ்கூல் ஆரம்பிச்சு செகண்ட் பேட்ச்லேயே வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் பண்ணாங்கன்னு சொன்னால் அது எப்படி எதுவும் நினச்சி பாருங்க. அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு டைரக்டருக்கு வந்து எப்படி வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும், அது வந்து எப்படியெல்லாம் வந்து ஜனங்க வந்து அந்த அந்த ஸ்கூலுக்கு அப்போ வந்து வந்திருப்பாங்க, அந்த ரெப்புடேஷன் வந்து எப்படி போயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து ராஜம்மா அவர்கள் தான். கம்ப்ளீட்டாக வந்து அது வந்து அவர் வந்து பிரின்சிபல் அவர் தான், டீச்சர் அவர் தான், எல்லாமே அவங்க தான். நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்க டீச்சர்ஸுங்க வந்து செலக்ட் பண்ணுறதுல வந்து அவ்வளோ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுங்க செலக்ட் பண்ணுறதை விட teachers that is the most important. அங்கே தான் அந்த பத்மா சேஷாத்ரி அந்த success any teachers sorry any I mean institutions ஒரு பெருசாக ரொம்ப திங் பண்ணணும்னு சொன்னால் அந்த டீச்சர்ஸ் அந்த ப்ரொஃபஸர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பில்டிங் கில்டிங்லாம் அப்படிலாம் இருக்கலாம். ஸோ இந்த ஐசரி கணேஷ் கூட இது ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர் ஜஸ்ட் ஒரு வேண்டுகோள். முதல்ல இந்த டீச்சர்ஸ் அந்த ப்ரொஃபஸர்ஸ் அவங்க வந்து இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி டேங்க் மாதிரி டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ். நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ நல்லா இருந்தால் கூட டேங்க் நல்லா இல்லைன்னு சொன்னால் தண்ணி கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த டேப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுங்க அந்த டேப்ல குடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்க அவங்க வாய் அவங்க ஹெல்த்தே போயிடும். ஸோ ப்ரொஃபஸர்ஸ் டீச்சர்ஸ்க்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுத்தா கூட பரவாயில்ல, அவங்க நல்லா வச்சுக்கிட்டு அவங்க நல்லா அவங்களையும் நல்லா படிக்க வச்சாதான் வந்து நமக்கு ஃபியூச்சர் ஜெனரேஷனும் நல்லா இருக்கும். ஸோ ராஜம்மா அவர்கள் வந்து அசாத்திய சாதனை நம்ம செஞ்சிருக்கிறது. எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸுங்க, எத்தனையோ அவங்க வந்து லட்சக்கணக்கில் இருப்பாங்க. எங்கெங்கேயோ உலகத்தில் எந்தெந்தையோ நாட்டில் பெரிய பெரிய உத்தியோகத்தில் பெரிய பெரிய ஸ்தானத்தில் அவங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த ஃபவுண்டேஷன் அவங்க போட்டது அந்த மாதிரி. அது complete accountability, integrity and responsibility. These are the three things very very important. And நம்ம ட்ரெடிஷன், நம்ம கல்ச்சர், அந்த அது வந்து அவங்க தெரிஞ்சாலே போதும், ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தது வந்து நைன்டீன் செவன்ட்டி த்ரீல வந்துட்டு நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இந்த மெட்ராஸ் இந்த மியூசியம் தியேட்டரில் வந்துட்டு ஒரு ட்ராமா நடந்தது. அங்கே வந்து நம்ம கன்னடா பேட்ச் ஒரு எயிட் எயிட் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம உஷா அரசு சொல்லி நம்ம ப்ரொஃபஸர், ஆக்டிங் ப்ரொஃபஸர், அவங்க வந்து அதை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த உஷா ப்ரொஃபஸர் எப்படின்னு சொன்னால் நம்ம புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்களை மாதிரி ரொம்ப ஒரு ரொம்ப ஐரன் லேடி மாதிரி, ரொம்ப ரொம்ப கம்ப்ளீட்டாக ரொம்ப யாரும் சீரியஸாக இருப்பாங்க, யாரும் வந்து கைக்கு உணவு போட மாட்டாங்க, எல்லாரும் ஹலோ தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ அங்கே உட்காந்துருக்கோம். அப்படி உட்காரும் போது இந்த உஷாரஸ் வந்து அப்படியே பின்னாலே பார்த்து அப்படியே எந்திரிச்சு அவ்வளோ ரெஸ்பெக்டாக மரியாதையாக ஒரு கை வணங்கி வணக்கம் சொல்றாங்க. நமக்கெல்லாம் ஆச்சரியம், யாருக்கு இப்படி வணக்கம் போடுறாங்கன்னு பார்த்தா அங்கே மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி ராஜம்மா வந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து வணக்கம் சொன்னாங்க. நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம், யார் மேடம் அவங்க அப்படின்னு சொன்னா அப்போதான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பார்த்தசாரதி இந்த மாதிரி யூஏஏ இது அண்ட் ராஜம்மா வந்து இந்த மாதிரி பிஎஸ்பிபி ஃபவுண்டர் அப்படின்னு பிரின்சிபால். அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது.
அதுக்கப்புறம் வந்துட்டு ராஜம்மா அவர்கள் வந்து அடிக்கடி நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷன் நடந்தால் கூட ராஜம்மா இங்கே வந்துடுவாங்க. வந்துட்டு அது வந்து கம்ப்ளீட்டாக கச்சேரி ஆகட்டும், இல்லை பூஜை ஆகட்டும், இல்லை ஹோமம் ஆகட்டும், என்ன நடந்தால் கூட அவ்வளோ ஆர்வமாக உட்காந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ ஒரு வாட்டி வந்து ஹோமம் நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அந்த ஹோமம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பண்டிதர் வந்து எனக்கு அந்த ஸ்லோகம் அவங்க சொல்லி நான் ரிப்பீட் பண்ணணும். அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க, நான் அதை ரிப்பீட் நான் பண்ணுறேன். அப்படியே பார்த்துட்டு இருந்து அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ராஜமாங்க என்னை கூப்பிட்டாங்க, ரஜினி இங்கே வாங்கி உட்காந்துட்டு, எப்படி அந்த சான்ஸ்கிருத் ஸ்லோகம்லாம் அவ்வளோ உச்ச அவ்வளோ கரெக்டாக உச்சரிப்பு அவ்வளோ எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? இவன் மகேந்திரனே அப்படி சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் படிச்சிருக்கேன். அப்போ வேதம் உபனிஷத்து அதெல்லாம் எனக்கு தெரியும், அதான் இவ்வளோ உச்சரிப்பெல்லாம் நல்லா வருது. காயத்ரி மந்திரம் சொல்கிறீங்களா சொன்னாங்க. இல்லை சொல்ல மாட்டேன். ஐயோ ரொம்ப பவர்ஃபுல் காயத்ரி மந்திரம், அது நீங்கள் சொல்லுங்கள் டெய்லி அப்படின்னு சொல்லி. தெரியுமா? இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க, அந்த காயத்ரி மந்திரம் எழுதி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் அவர் வாயாலே வந்துட்டு காயத்ரி மந்திரம் உச்சாரணம் பண்ணி கொடுத்தாங்க. இது டெய்லி எனக்கு வந்து காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு நல்லா தேஜஸ் வரும், அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட், அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சொன்னாங்க பெரியவங்க சொல்லி நான் அப்படியே நான் வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் சத்யசாய் பாபா, சத்யசாய் பாபா மேலே எனக்கு ரொம்ப பக்தி, ரொம்ப மேலே ரொம்ப வந்து ஒரு டிவோஷன் இருக்குது. அவர் ஒரு வாட்டி ஒரு டிஸ்கோர்ஸில் வந்து சத்யசாய் பாபா சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு கம்ப்ளீட்லி ஒரு nineteen eighty nine eighty seven நினைக்கிறேன். சென்னையிலேருந்து அண்டமான் போகிற ஒரு ஃப்ளைட்டு ஒரு அறுபத்தி நாலு பேர் கம்ப்ளீட்டாக வந்து நான் சமுத்திரத்தில் மத்திய அந்த மத்தியிலே வந்துட்டு அவன் ஏரில் வந்துட்டு பிளாஸ்ட் ஆகிட்டு எப்படி அது எனக்கு தெரியாது, அறுபத்தி நாலு பேர் இறந்து போயிருப்பாங்க. அது ஒரு பெரிய இன்சிடென்ட், அது பெரிய ட்ராஜடி. அதை மென்ஷன் பண்ணி சத்யசாய் பாபா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி ஆச்சு. அந்த அறுபத்தி நாலு பேர்ல வந்துட்டு யாராவது ஒருத்தராவது ஒரு தடவையாவது காயத்ரி மந்திரம் சொல்லியிருந்தா எல்லாரும் பொழைச்சிருப்பாங்க அப்படின்னு சத்யசாய் பாபா சொல்லியிருந்தாங்க. அது கேட்ட உடனே அடேங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த காயத்ரி மந்திரம் எடுத்து டெய்லி வந்து டுவெல் டைம்ஸ் இது ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஆரம்பிச்சு ஃபார்ட்டி எயிட் ஆகி இப்போ டெய்லி வந்து நூற்றி எட்டு காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க வந்துருக்காங்க. ஸோ அது ஒரு விதத்தில் வந்து ராஜம்மா எனக்கு கூட குரு தான். ஸோ இன்னும் வந்து அவங்க இப்போ ஆல்ரெடி இந்த லெகசி திங் இருக்குது, ஹண்ட்ரட் இயர்ஸ் இல்லை, இந்த மதுவந்தி ரித்விக் எல்லாமே hundred fifty years two hundred years வந்து டெஃபினட்டாக கொண்டாடுறாங்க. வாழ்க ராஜம்மா பேர். நன்றி, வணக்கம்.